அளவுக்கு அதிகமா ஃபேமஸ் ஆனதால இந்த பொண்ணு படுற கஷ்டத்தை கொஞ்சம் பாருங்க. உத்தரப்பிரதேஷ்ல நடந்த கும்பமேளால இந்த ஒரு பொண்ணோட வீடியோ வைரல் ஆனதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல இருந்து எந்த சைடு திரும்பினாலும் இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எல்லாத்துலயும் இந்த பொண்ணை தேடி தேடி வீடியோ எடுத்துட்டு அவங்கவங்க கண்டென்ட்டுக்காக போய் வீடியோவையும் போட்டோவையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ஃபேமஸான ஹீரோயினோ ஒரு மாடலோ இல்ல சோசியல் மீடியா இன்ஃபுளுசரோ கிடையாது. ஊர்ல ஒரு ஃபெஸ்டிவல் வந்தா பாசிமணி விற்கிற ஒரு சாதாரண பொண்ணு. ஆனா அவங்க வைரலான காரணத்தால அவங்களால அவங்களோட வியாபாரத்தை கூட பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சினிமாலையும் சோசியல் மீடியாவிலையும் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் எதையாவது பண்ணி ட்ரெண்ட் ஆகி ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் வாலண்டரியா இன்டர்வியூ கொடுக்கறது உண்டு. ஆனா இந்த பொண்ணு அப்படி எந்த ஒரு மோட்டிவுமே இல்லாம தன்னோட வேலையை மட்டும் பார்த்தா போதும்னு ரொம்ப சாதாரணமா இருக்கவங்க. ஆனா யூடியூபர்ஸ் எல்லாரும் இப்படி இன்டர்வியூ பண்றனும் செல்ஃபி எடுக்கிறனும் அந்த பொண்ணை வந்து வந்து டச் பண்ணி நிக்கிறதுன்னு தினமும் அவங்கள டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவங்களால அந்த பொண்ணு ஏதோ குற்றம் பண்ண மாதிரி எங்க போனாலும் முகத்தை மூடிட்டு தான் அவங்க பொழப்ப பார்க்க வேண்டியது இருக்கு. யூடியூபர்ஸும் இன்ஸ்டாகிராமர்ஸும் உங்களோட கண்டென்ட்டுக்காக அடுத்தவங்க வாழ்ற பீஸ்ஃபுல்லான லைஃபை தயவு செஞ்சு கெடுத்துடாதீங்க.